பீகார் மாநிலத்தில் நாளையோட வேட்புமனு தாக்கல் முடிவடையுது. இன்னுமே வந்து இந்தியா கூட்டணியுடைய தொகுதி பங்கீடுகள் முடிவடையல. தேஜஸ்வி ஒரு பக்கம் போய் வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்கிறாரு. கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய ஏற்கனவே இருந்த அந்த தொகுதியில் இருக்கிறவங்க வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. என்டிஏ கூட்டணியிலையும் விரிசல் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கப்படுது. எப்படி பார்க்குறீங்க கள நிலவரத்தை?
ரொம்ப முக்கியமான ஒரு தேர்தலாக பீகார் இன்றைக்கு உற்று பார்க்கப்படுகிறது. ஏன்னா பீகாரில் என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்து தான் டெல்லியில் பல மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இப்பவே பார்க்கப்படுது. இன்னைக்கு மோடியினுடைய ஆட்சி இருக்கிறது அப்படின்னா அவருடைய ஆட்சி தொடர்கிறது, கூட்டணி சர்க்கார் அப்படின்னா நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடுவும் தான். இவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு வரைக்கும் பெருசா தொல்லை பண்ணலை. காரணம், அவங்களுக்கு அவங்கவுங்க ஸ்டேட்ல ஆட்சி இருக்கு. இந்த ஆட்சிக்கு தேவையான நிதி பங்கீடுல இருந்து இல்லை கடன் வாங்கி தருவது எல்லாத்தையும் அவங்க முடிஞ்ச வரைக்கும் பேசி வாங்கிக்கிறாங்கிறதுல இருந்து நம்ம தொல்லை பண்ணாம இருக்கிறாங்க. சந்திரபாபு நாயுடு மோடியோடு சேர்ந்து தான் இருபத்தி நாலு தான் தேர்தல் அவருக்கு, இதுக்கப்புறம் இருபத்தி ஒன்பது தான். அவர் ஓரளவுக்கு ஓடிக்கிட்டு இருக்காரு. அடுத்து இப்போ கூகுள் அங்கே கொண்டு வராங்க. அவருக்கு ஒரு கம்ஃபர்டபுளான பொசிஷன் இருக்கு. அவருக்கு தனிப்பெரும்பான்மை இருந்தும் அவர் கூட்டணிக்கு கொடுத்துட்டு அவர் பாட்டுக்கு பார்த்துட்டு இருக்கிறாரு. நிதிஷ்குமார் இப்போது அவருடைய ஆட்சி தொடருமா? தொடரலை அப்படின்னா அவருடைய ஆட்சி ஒருவேளை பறிபோதுன்னா அவருக்கு இருக்க ஒரே ஹோல்டு டெல்லியில் இருக்க ஆட்சி மட்டும்தான். அப்ப அதை பயன்படுத்தி எப்படியாவது இங்க ஆட்சி மாற்றம் ஏற்பட்டா இவங்களுக்கு தொல்லை கொடுக்கணுங்கிற இடத்துக்கு அது வந்துடக்கூடாதுன்னா நிதிஷை திரும்ப ஜெயிக்க வைக்கணும் அல்லது கூட்டணியை திரும்ப ஜெயிக்க வைக்கணுங்கிற நெருக்கடி பிரதமர் மோடிக்கும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கும் வந்திருக்கிறது. ஒருவேளை நிதிஷ்குமார் இந்த முறை தோற்கிறார் என்று சொன்னால் அதற்கு பிறகு நிதிஷோட கட்சி என்ன ஆகும் பாஜகவால்ங்கிறது தனி கேள்வி.
ஆ
ஏன்னா நிதிஷனுடைய பன்னெண்டு எம்எல்ஏக்கள் இன்னைக்கு ஆதரவளிக்கிறாங்க அப்படின்னா அந்த பன்னிரெண்டு பேரும் இன்றைக்கு அவர் கட்சியினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறாங்களாங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வியை நம்ம எழுப்ப வேண்டிய தேவை இருக்கு. நிதிஷ்குமார் ஏதாவது அப்படி முரண்டு பிடிச்சாருன்னா அவர் கட்சியே அவரிடம் இருக்காதுங்கிற சூழலையும் நாளைக்கு உருவாக்கலாம். அதெல்லாம் பின்னாடி. இப்போ இன்னைய தேதிக்கு பார்த்தோம்னா கடந்த தேர்தல் வரைக்கும் குறைஞ்சது ஒரு சீட்டாவது கூட கொடுத்து நிதிஷ் தான் பெரிய கட்சின்னு பிஜேபி ஒரு இமேஜை மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. அவர் தாங்க பெரிய அண்ணா, அவர் சிஎம், நாங்க டெப்டி சிஎம். இது கடந்த காலத்துல பால் தாக்கரே இருந்த வரைக்கும் சிவசேனாக்கு பண்ணது. சிவசேனா சிஎம்மா இருந்துகிட்டு டெபுட்டி சிஎம் பிஜேபிக்கு கொடுத்ததுங்கிறது தான். இன்னைக்கு அதை கம்ப்ளீட்டா காலி பண்ணி கொண்டு வந்து நம்பர் டூ ஆக்கின மாதிரி இங்க அடுத்து நிதிஷ்குமாரும் பிஜேபியும் நூத்தி ஒன்று நூத்தி ஒண்ணுல போட்டிடுறாங்க. அப்ப ரெண்டு பேருமே நூத்தி ஒண்ணுன்னும் போது யா ரெண்டு பேரும் சமபலம் உடையவர்கள் அப்படின்னு சொல்றது ஒண்ணு. நிதிஷ்குமார் தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்று ஒரு ஃபார்மலான அறிவிப்பு அதை செஞ்சுதா பிஜேபிங்கிற கேள்வி இருக்கு.
ம்
கடந்த முறை செய்ததை போலவே இந்த முறையும் உள்குத்து. போன முறை நிதிஷ்குமார் அவர் முதலமைச்சராக இருக்கிறார். ஏறத்தாழ இருபது ஆண்டுகள் அவர் முதலமைச்சராக இருக்கிறார். இத்தனைக்கும் நடுவில் பல கூட்டணிகள் உள்ள வரும் போகும், இவர் பல்ட்டி அடிப்பார், எல்லாம் நடக்கும்.
ஆமாம்.
ஆனால் முதலமைச்சர் அவரே தொடர்வார். கடந்த முறை பிஜேபி அவரை கூட வச்சு திட்டமிட்டு அவருடைய கட்சியை அரசியல் ரீதியாக காலி பண்ணாங்க. எப்படி அப்படின்னா சிராக் பஸ்வானை தனியாக களமிறக்கினார்கள். நம்ம இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருக்கோம்னா இருபது தேர்தலில் சிராக் பஸ்வான் என்ன சொன்னார், நான் மோடியோட ஹனுமானா இருக்கேன், அவர் ராமர், நான் ஹனுமான், அவருடைய பக்தன். ஆனா நிதிஷ்குமார் வந்து பீகாரை சரியா செயல்படுத்தலை, எனவே நிதிஷ்குமார் நிற்கிற எல்லா சீட்லையும் நான் கேண்டிடேட்டை போடுறேன்னு போட்டு அவரை தோக்கடிச்சு காலி பண்ண வேலையை சிராக் பாஸ்வான் பண்ணாப்ல.
ம்
அதனுடைய நீட்சியாக பார்த்தா முதலமைச்சருடைய கட்சி, அந்த கட்சி மூன்றாவது பெரிய கட்சியாக தான் வந்தது.
ம்
முதல் பெரிய கட்சியா இது ராஷ்டிரிய ஜனதா தள் தேஜஸ்வி வராரு. அதை விட ஒரு சீட்டு கம்மியாக பிஜேபி கிட்டத்தட்ட எழுபத்தி நாலு எழுபத்தி மூணுன்னு நினைக்கிறேன். இதுக்கு அடுத்து நாற்பது நாற்பத்தி மூணு சீட்டோட இவர் வராரு. நிதிஷ் கட்சி மூணாவது பெரிய கட்சி ஆயிடுச்சு. யாருக்கும் பெரும்பான்மை இல்லை, கூட்டணி வைக்க தான் செய்யணும். தேர்தலுக்கு முந்தைய கூட்டணின்னு அவங்க அங்கே ஒன்றா இருந்தாங்க. அதுக்கு பிறகு அவங்க ரொம்ப தொல்லை பண்ணாங்க. இந்தியா கூட்டணியை வந்து இவர் தான் தொடங்கினாரு.
ம் ம் ஆமாம் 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 பீகாரில் நடத்தினாங்க.
இந்தியா கூட்டணி மொதல் கூட்டம் பீகாரில் நடந்தது. அப்போ இங்கே இருந்தார். திரும்ப மறுபடியும் அங்கேருந்து அவருக்கான ஈகோ, அவரை பிரதமர் வேட்பாளராக அறிவிக்க மாட்டேன் என்று திரும்ப இங்கிட்டு ஓடி வந்தாருங்கிறதெல்லாம் ஓடிக்கிட்டு இருந்தது.
அறிவிக்கல.
இந்த ஐந்து ஆண்டுகள், கடந்த ஐந்து ஆண்டுகள் அவர் தவ்வி போயிட்டு திரும்ப வந்த பிறகு ஏன் சேர்த்துக்கிட்டாங்கன்னா, கட்சியை மொத்தமாக முடிச்சு விடணுங்கிற நோக்கம் பாஜகவுக்கு இருக்கிறது. உள்ள வச்சு சேர்த்து அந்த கட்சியை முடிச்சு விட்டுட்டு அங்கே நம்ம உட்காரணுங்கிறது தான். இந்த முறை திரும்ப ஒருவேளை என்டிஏ ஜெயிக்கிறது என்று சொன்னால் இப்பவே அவரை இது பண்ணிட்டாங்க. அவரை வந்து அவருடைய உடல்நலம் இன்றைக்கு ரொம்ப நலிவுற்ற நிலையில இருக்கிறது. நம்ம பொதுவெளியில வீடியோக்களாகவே பார்க்க முடிகிறது. கட்டுப்பாட்டுக்குள்ளதான் கட்சி இருக்கிறதா? ஏன்னா நீங்க அவர் வீட்டு முன்னாடி, முதலமைச்சர் வீட்டு முன்னாடி சொந்த கட்சிக்காரங்க போய் தர்ணா பண்றாங்க.
ம்
அதாவது கடந்த முறை இவங்களுக்கு எக்ஸ்ட்ரா இருந்த சீட்ல இப்ப பிஜேபி கொடுத்துட்டாங்க இல்லையா, அந்த இடத்துல நின்னவங்க போன முறை சிராக் பாஸ்வான் உள்ள இல்லை, அந்த முப்பது சீட்டுகள் அப்படின்றது பிஜேபி இவங்களும் பிரிச்சுக்கிட்டாங்க.
ம்
அப்படி போன முறை இருந்து இப்போ கூட்டணி கட்சி கொடுக்கப்பட்ட சீட்டு, அப்ப அந்த எம்எல்ஏக்கள் இன்னைக்கு இருக்காங்க இல்லையா, இவங்க போய் எனக்கு சீட்டு கொடுன்னு முதலமைச்சர் வீட்டு வாசல்ல தர்ணா.
ம்
அதே போல போன முறை எம்எல்ஏ இப்போ கரண்ட் எம்எல்ஏவா இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு மேல வேற ஆளை கேண்டிடேட்டா போட்டவங்க இவங்கெல்லாம் போய் முதலமைச்சர் வீட்டு வாசல்ல தர்ணா பண்ணக்கூடிய ஒரு சூழலையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஆதரவாளர்களோட போய் தர்ணா பண்றாங்க. பட் அவரால் அது மேற்கொண்டு பண்ண முடியல. இப்போ கொடுத்த சீட்டையே திரும்ப ரீநெகோஷியேட் பண்ணலாமா? ஏன்னா முதல் கட்ட வேட்புமனு நாளைக்கு பதினேழாம் தேதியோட முடியுது அப்படின்னா ரெண்டாம் கட்ட வேட்புமனுக்கு இன்னொரு மூணு நாள் இருக்கு ரெண்டாம் கட்ட தேர்தலுக்கான வேட்புமனு. ஸோ இருபதுக்குள்ள எதா இருந்தாலும் நீங்க முடிச்சாகணும். இந்த சூழல்ல தான் அவங்க இருக்கிறாங்க. பாஜக இதுல ஒரு விஷயம் அவங்களுக்கு பேக் என்ன அப்படின்னா, நிதிஷுக்கு சமமாக அடுத்து பிஜேபியினுடைய முகமாக ஒரு தலைவரை அவங்க வளர்த்து எடுக்கல. கடந்த காலத்துல பல மாநிலங்கள்ல அடுத்து இவர் தாங்கிற அந்த முகத்தை வளர்த்தெடுத்தாங்க இல்லையா. ஒரு ஃபட்னாவிஸை அவங்க கிராஜுவலாக குரூப் பண்ணி ஃபட்னாவிஸ் ஆர்எஸ்எஸ் பார்த்து பிஜேபிக்கு நகர்த்திட்டு வந்து கொண்டு வந்தவர் தான்.
ம்
அவருடைய பின்புலம் இருக்கிறது. ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு ஒரு பிராமண தலைவரை கொண்டு வரணுங்கிறதும் ஒரு காரணம். நிதின் கட்கரி குரூம் பண்ணதோ இல்லை ஃபட்னாவிஸை குரூம் பண்ணதோ, இங்கே சிவராஜ் சிங் சௌஹானை குரூம் பண்ணி கொண்டு வந்ததோ, கட்டாரை நகர்த்திட்டு வந்ததோ, இப்போ மோடியே கடந்த காலத்தில் அங்கே குஜராத்திலிருந்து கொண்டு வரப்பட்டதோ, இப்படியான ஒரு தலைமையை அவங்க பீகாரில் பண்ணலை. பண்ணி நிதிஷ்க்கு பேரலாக அவங்க உருவாகி வர்றதை சமமாக வர்றதை இப்போ இங்கே கர்நாடகாவில் ஒரு சித்தராமையா டி கே சிவகுமார் பின்னாடி எப்படி குரூம் பண்ணி காங்கிரஸ் கொண்டு வந்ததோ அப்படி ஒரு பவர் சென்டராக ஒருவரை மாற்றுக் கட்சியில கொண்டு வரல. இங்கேயாச்சும் அது ஒரே கட்சி மாற்றுக் கட்சியில் அதை கொண்டு வராமல் வச்சிருக்கிறதுங்கிறது பிஜேபி, அதாவது மோடி அமித்ஷாவுடைய குணம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அப்படி யாரையாவது கொண்டு வந்தால் நாளைக்கு பிரதமர் கனவுக்கு வந்துடக்கூடாதுன்னு அவங்க அவங்களுக்கு தேவைக்காக தட்டி வச்சிருக்கிறாங்க. ஆனால் யாரை வேணாலும் ஜெயிச்சிட்ட பிறகு யாரை வேணாலும் உட்கார வச்சுக்கலாம், விழற ஓட்டலாம். அது எப்படின்னா ஜெயிச்சோம்னா அத்தனையும் மோடிக்கு விழுந்த ஓட்டு, அதனுடைய ஃபார்முலாவே அதுதான். தோத்தோம்னா நிதிஷ்குமார்னால தோத்துட்டோம், இந்த இடத்துல கொண்டு போய் முடிச்சிடுறதுங்கிறது தான்.
அவங்கள பே அவங்களுடைய பேரை தக்க வைக்கிற மாதிரி தான் எல்லா அரசியல் நடவடிக்கைகளையும் எடுக்கிறாங்க.
நாளைக்கு நமக்கு போட்டியாளர்களாக யாரும் வந்து விடக்கூடாதுன்னா கஷ்டப்பட்டு திரும்ப திரும்ப ஜெயிச்ச ரெண்டு பேரும் அந்த மாநிலத்தை விட்டே கிளப்பி இப்போ மத்திய அமைச்சர் ஜி ஆக்கி வச்சிருக்காருன்னா எதற்குனா இருபத்தி ஒன்பதுல நாளைக்கு அவங்கள முதலமைச்சர்னு சொல்லிடக்கூடாது, பிரதமர் வேட்பாளர்னு சொல்லிடக்கூடாது.
ம்
சிவராஜ் சிங் சௌஹான் ஐந்தாவது முறையாக கட்சியை ஆட்சியில் உட்கார வைத்தவர். அதுல மூணு முறை அவங்க ஜெயிச்சாங்க, ஒரு முறை காங்கிரஸ் ஜெயிச்சதை கட்சியை உடைச்சி அவங்க திரும்பவும் ஆனாரு. பதினெட்டு ஆண்டுகள் தொடர்ந்து முதலமைச்சராக இருந்த சிவராஜ் சிங் சௌஹானை அஞ்சாவது முறை கட்சியை திரும்ப ஜெயிக்க வைக்கிறாரு.
ம்
இருந்திருந்தா இருபத்தி மூணு வருஷம் சிஎம்னு வந்துடும். அப்படி இருந்ததுன்னா இருபத்தி ஒன்பதுல மோடிக்கு பிறகு இருபத்தி மூணு வருஷம் சிஎம் இருந்தவர் அவர் தான் வரணும் அப்படிங்கிறதுக்காக அவரை சிஎம் இல்லைன்னு மத்திய அமைச்சராக அங்கிருந்து அப்படியே தூக்கி கொண்டு வந்துட்டு எங்க இருந்தவரே தெரியாத இன்னொருத்தரை கூப்பிட்டு வந்து முதல் முறை சி எம்எல்ஏ ஆனவரெல்லாம் கொண்டு போய் இதில் ஆக்கினாங்க ராஜஸ்தான்ல நினைக்கிறேன்.
சீனியர்.
அவர் எல்லாம் கொண்டு போய் முதல் முறை எம்எல்ஏவை கொண்டு போய் சீஃப் மினிஸ்டராக வச்சு நாங்கள் நினைச்சா யாரை வேணாலும் ஆக்குவோம். கவுன்சிலராக இருந்துட்டு முதல் முறை வந்து எம்எல்ஏ ஆனவங்களை கொண்டு போய் டெல்லியில் சிஎம் உட்கார வச்சாங்க. நாங்கள் யாரை வேணாலும் பிடிச்சி வச்சா பிள்ளையார் அப்படிங்கிற மாதிரி காட்டக்கூடிய அந்த ஒரு இதுவும் இருக்குது, அவங்க கேல்குலேஷனும் இருக்குது.
ஆமாம்,
ஸோ இப்படியான காம்படிட்டர்ஸ் வரக்கூடாதுன்னு அவர் பார்த்து செஞ்சிருந்தாலும் கூட நிதிஷனுடைய இந்த ஒரு வேளை திரும்ப ஜெயிக்கிறது அப்படின்னா ஆரம்பத்தில் ஒரு ஆறு மாதம் அல்லது ஒரு வருடம் நிதிஷ்குமாருக்கு கொடுத்து விட்டு பிறகு சீஃப் மினிஸ்டர் சீட்டில் பாஜக உட்காரதுங்கிறது தவிர்க்க இயலாதது. இது போக சிராக் பஸ்வான் அவர் போன ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் நிதிஷ்குமார் கடுமையாக விமர்சிச்சார். இத்தனைக்கும் கூட்டணி கட்சி தான். அவருக்கு இருபத்தொம்போது சீட்டு கொடுத்துருக்கிறதுங்கிறதே மற்ற ரெண்டு கூட்டணி கட்சிகளுக்குள்ளே ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. என்ன அவன் சின்ன பையன் நம்ம மத்திய அமைச்சராக இருக்காப்புல.
நம்ம சீனியர்.
இப்போ ஜிதன் ராம் மஞ்சி மோடி அமைச்சரவையில் அவரும் அமைச்சர் தான்.
ம்
அவர் ஒரே ஒரு எம்பி ஜெயிச்சார், அவருக்கு ஒரு அமைச்சர் வாங்கிட்டாரு. இவர் ஜிதன் ராம் மஞ்சி பார்க்குறாரு, நம்ம பார்த்து இந்த தம்பிக்கு நம்ம ஏஜில் மூணுல ஒரு பங்கு கூட கிடையாது, இவனும் மத்திய அமைச்சர் ஆகிட்டான், அவன்கிட்ட அஞ்சு எம்பி இருந்தாலும் கூட இவன் இவனுக்கு எப்படி முப்பது கொடுத்தாங்கன்னா அவருக்கு உள்ளுக்குள்ள அந்த மனசுல இது இருந்தாலும் வேற வழி இல்லை, பிஜேபி பேச்சு நம்ம தனியாக பதவிக்கு போக முடியாதுங்கிறதுனால அவர் கொடுத்த அந்த ஆறு சீட்டு எட்டு சீட்டு அதை வாங்கிட்டு அப்படியே அமைதியாக இருக்காங்க. இப்போ என்னன்னா கூட்டணி கட்சிகளுக்கு பிரித்து கொடுத்த சீட்டுங்கிறது இவங்களுக்குள்ளேயும் அதிருப்தி, கேட்ட கேட்பாளர்கள் கொடுக்காதவங்க அவங்க ஒரு பக்கம் அதிருப்தியில் போயிட்டு இருக்காங்க.
ம்
இது என்டிஏக்குள்ள இருக்கக்கூடியது அப்படின்னா இந்தியா கூட்டணிக்குள்ள மிக மோசமான நிலையில கொண்டு போய் காங்கிரஸ் நிறுத்தி இருக்கிறது.
ம் ம்
நம்ம தேஜஸ்வி மேல இதுல நேரடியாக எந்த தவறும் சொல்ல முடியாது. காங்கிரஸ் கேட்குற சீட்டை கொடுத்துட்டு அவங்க இப்போ ஏறத்தாழ இந்த லெவலுக்கு கேட்குறாங்க. எங்க நிதிஷும் இவங்கள மாதிரி நூறு நூறா பிரிச்சுக்கலாமாங்கிற லெவலுக்கு அவங்க போயிருக்கிறாங்க.
ஆ இவங்க என்னன்னா இப்போ பீகாரில் ஓட்சோரி யாத்திரையெல்லாம் நடத்துனாங்க. இதில் வந்து காங்கிரஸுக்கு ஒரு முன்கை எடுத்திருக்கிறதாக ஒரு தோற்றம் இருக்குல்ல, அதை வந்து இதில் இந்த சீட் ஷேரிங்கில் வந்து ம், லாபம் ஈட்டுறதுக்கு இவங்க பார்க்குறாங்களா?
பீகார்ல ரா ராகுல் காந்தி ஓட்சோரிக்காக பீகார் வந்து விட்டு போனார். பீகாரில் காங்கிரஸ் தலைவர்கள் யாருன்னு ஒரு ஒரு ரெண்டு பேர் ஒரு நாலு பேர் பேர் சொல்லுங்களேன். நீ அது பீகார்ல இருக்கிற பீட் ரிப்போர்ட்டர்ஸ்க்கே தெரியாதுங்க. நீங்க அந்த கட்சி உள்ள கிரவுண்ட்ல இருக்கிறாங்க இல்ல வேலை பார்க்குறாங்கன்னா அவங்களுடைய அவங்களுடைய ஒரு எல்லை வரையறை இருக்கும் இல்ல.
ம்
இப்படிதான் கேட்டு அகிலேஷ் யாதவ்கிட்ட எண்பது சீட்டு வாங்கி ரெண்டு சீட்டு ஜெயிச்சு போன முறை யோகி திரும்ப ரெண்டாவது வாட்டி கொண்டு வந்து உட்கார வச்சிங்க நீங்க. ஜார்க்கண்ட்ல ஹேமந்த் சோரன் அவரு ஜெயிலுக்கு போயிட்டு வந்தது அந்த இது இருந்ததுனால அவர் அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு போனார். முன்னாடியும் கூட்டணி சர்க்கார் கூட்டணி சர்க்கார் தொடர்ல பிரச்சனை இல்லைன்னு அவர் கொடுத்தாரு. நீங்க இப்ப காங்கிரஸ் பலமாக இருக்கிற இடத்தில் கூட்டணி கட்சிகளுக்கு நீங்க என்ன கொடுக்குறீங்கிற கேள்வி இருக்குல்ல. இதுக்கு முன்பாக ராஜஸ்தான்லயோ அல்லது மத்திய பிரதேஷ்லயோ என்ன கொடுத்தீங்க? மத்திய பிரதேஷ்லாம் இருபத்தி மூணு வருஷமா உங்க கட்சி கிடையாது. இருபத்தி மூணு வருஷமா நீங்க ஆட்சியில இல்ல. திக்விஜய் சிங் ரெண்டாயிரத்தி மூணுல அப்ப தோத்து நீங்க பறி கொடுத்ததோட இன்னைக்கு வரைக்கும் நிக்குது. அதை வளர்க்கறதுக்கு அங்க என்ன வேலை பார்த்தீங்கிறது இருக்கு. ஆனா இருபத்தி மூணு வருஷமா ஆட்சியில இல்லாத இடத்துலயே அகிலேஷ் யாதவ் வந்து ஒரு அஞ்சு சீட்டு கேட்டார். அவரை நீங்க அவமானப்படுத்தி வெளியில அனுப்புனீங்க.
ம் ம்
நாளைக்கு அங்க நானூறு சீட்டு இருக்கிற இடத்துல நீங்க போய் கேட்கும்போது அவர் செய்ய மாட்டாராங்கிறது இருக்கு இல்லையா? இப்ப ஜார்க்கண்டுக்கு உள்ள வரும்போது ஜார்க்கண்ட் பீகார்ல இருந்தா ஜார்க்கண்ட் பிரிஞ்சுது. அங்க தேஜஸ்வி போட்டி போடணும்னு விரும்பும்போது சோரன் அதை ப்ராப்பரா ஹேண்டில் பண்ணாரு. ஒரு எல்லை வரைக்கும் அது போறது சிரமமா இருக்கும் அப்படிங்கிறதுனால நாங்க பீகார்ல கண்டெஸ்ட் பண்ணலன்னு பேசினது. ஒரு மாநில கட்சி தான் முகமா இருக்க முடியும்.
ம்
நீங்க அந்த ஒரு மாநிலத்தினுடைய உணர்வை ஒரு தேசிய கட்சி பேச முடியாது, எந்த காலத்திலையும் பேச முடியாது. நீங்க விங்கா இருந்தாலும் உங்களுக்கு மாநில அந்த பிரதேசத்தினுடைய கட்சியாகவே நீங்க இருந்தாலும், இப்ப தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி, ஏன்னா தமிழ்நாடுன்னு பெயர் மாற்றம்னு இவங்க திராவிட கட்சிகள் கிளைம் பண்றாங்க, திமுக கிளைம் பண்ணது அப்படின்னா அந்த காலத்திலேயே தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டின்னு பெயர் சூட்டியது காங்கிரஸ் தான் அப்படின்னு அவங்க பேசுவாங்க. அப்புறம் ஏன் மாநிலத்துக்கு தமிழ்நாடுன்னு மாத்துறதுக்கு மத்தியில் இருந்த காங்கிரஸ் செஞ்சிருக்க வேண்டியது என்னன்னா, நீங்க அதுக்குள்ள அவங்க வராது. நீங்க மாநிலத்தினுடைய குரலை மாநிலத்தினுடைய உணர்வை ஒரு நாளும் ஒரு தேசிய கட்சி பேச முடியாது, அந்த மாநில உணர்வுகள் சார்ந்து. அதை தாண்டி பீகார்ல கடந்த இருபது ஆண்டுகள் உங்க கையில ஆட்சி கிடையாது. லாலு வந்துட்டு ஒரு ஊழல் வழக்கு போச்சு, அவங்க ராபரி தேவி போயிட்டாங்க, எல்லாம் நடந்தது. இந்த இருபது ஆண்டுகளில் காங்கிரஸ் தலைவர்கள் காங்கிரஸ் பீகாரை நடுங்குபடி செய்த போராட்டங்கள் என்ன? நான் சொல்றது பீகார் மாநில காங்கிரஸ்.
ம் ம்
இங்க தமிழ்நாட்டில் தலைவர்கள் பேர் தெரியும். அதுக்கு அடுத்தது பிஜேபிக்கு எதிராக இங்க எத்தனை போராட்டம் நடத்திட்டாங்க. இதே நிலைமை தான் பீகார்லயும்.
ம்
நீங்க இங்கேயாச்சும் ஆளுங்கட்சியோட ஆளுங்கட்சி கூட்டணியில இருக்கிறீங்க, கூட்டணி சர்க்கார் கிடையாது. தமிழ்நாடு அரசு எடுத்து போராட்டம் பண்ண சிக்கல் இருக்குன்னு வச்சுக்கலாம். பி மோடி அரசு எடுத்து இங்க தமிழ்நாட்டில் எத்தனை நடுநடுங்கிற அண்டங்கிடுங்கணுங்கன்னு இவர் ராமதாஸ் சொன்ன மாதிரி எத்தனை போராட்டம் பண்ணீங்க?
குறைவு.
இதே நிலை தான் அங்க இருக்கிறது. உங்களுக்கு ஓட்டோரிய ராகுல் வருவதற்கு முன்பாகவே எடுத்து தேஜஸ்வி கொண்டு போகலையா? ராகுல் அந்த ஒரு பீரியடு, அந்த ஒரு குறிப்பிட்ட பதிமூன்று பதினைந்து நாட்கள் இருந்துட்டு போயிட்டாரு. அதுக்கு பிறகு டோர் டு டோர் கேம்பெயின் யார் நடத்துறா? அங்க வந்து பூத் ஏஜென்ட் எந்த கட்சிக்கு ஜாஸ்தி இருக்கு? ஃபர்ஸ்ட் பிஜேபி, இரண்டாவது தேஜஸ்வி, மூன்றாவது தான் ஜேடியூங்கிற நிலை இருக்கிறது.
ம்
காங்கிரஸ்க்கு முதல்ல அங்கே எல்லா பூத்துக்கும் ஏஜென்ட்ஸை நீங்கள் பிடிச்சிட்டிங்களா? அத்தனை பூத்துலேயும் உங்களுக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு ஆள் இருக்கா? கட்சியினுடைய தலைவர்கள்ல இருந்து தொண்டர்கள் வரைக்கும் எரோட் ஆயிட்டு இருக்காங்களே, இதை சரி பண்ணீங்களா? இவ்வளவும் இல்லாமல் தேஜஸ்வி தான் முதலமைச்சர்னு சொல்றதுக்கு காங்கிரஸ்க்கு என்ன சார் தடுக்குது? உங்களுக்கு அங்க தலைவர்களே முகம் தெரிஞ்ச ஆட்கள் இல்லை, அகில இந்திய அளவுக்கு தெரியணும்னு வேண்டாம், உள்ளுக்குள்ள தெரிஞ்சவங்க ஸ்டேட்டு தழுவி ஒரு தலைவரா கொண்டு வந்து நிப்பாட்ட முடியல. ஸ்டேட்டு தழுவி தலைவராக இருந்து ரெண்டு முறை துணை முதலமைச்சராக இருந்து இன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கிறவரை முதலமைச்சர்னு உங்களால் இன்னைக்கு வரைக்கும் சொல்ல முடியலன்னா அப்படி என்ன வீம்புங்கிறது?
ம்
அதாவது நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள் ஒரு வார்த்தை சொல்வார், காங்கிரஸ்க்கு மட்டும் கைவந்த கலை ஒன்று இருக்கு, அந்த வெற்றியினுடைய விளிம்புல இருந்து வெளியில வந்து தோல்வியை நோக்கி போறதுங்கிறது காங்கிரஸ் ரொம்ப சிறப்பாக செய்வாங்க.
ம்
ஜெயிக்க வேண்டிய இடத்துல வெற்றியினுடைய விளிம்பு கோட்டில் நின்றுக்கிட்டு அங்கிருந்து பிடிங்கிட்டு எனக்கு வேணான்னு கொண்டு போய் இங்க உட்கார்றத ரொம்ப சிறப்பாக செய்யக்கூடியது காங்கிரஸ் கட்சிக்கு மட்டுமே கைவந்த கலைன்னு ஒரு
இல்லை, கழிந்த முறையே வந்து ஓட்ஸ் இது தொகுதி பங்கீடுல வந்து சிறப்பாக பண்ணியிருந்தாச்சுன்னு சொன்னால் தேஜஸ்வி வந்திருப்பார். ஆட்சி மாற்றமே நடந்திருக்கும் பீகாரில்.
உங்களுக்கு கூட கொடுத்து தான் போன முறை பீகார் போச்சு, இப்போ போன முறை உத்தரப்பிரதேசம் போச்சு. உத்தரப்பிரதேசம் அடுத்த வருஷம் தான். நீங்கள் இதுக்குலேருந்து அஞ்சு வருஷம் கழிச்சிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அப்படி தான் போச்சு. யோகி இரண்டாவது முறை உட்கார வைக்கிறது இல்லாமல் இன்னும் நெக் டு நெக்குக்கு யோகி அகிலே நீங்கள் எண்பது வாங்கி ரெண்டு ஜெயிக்கிறீங்கன்னா இப்போ அடுத்த முறை போய் பாருங்க, அங்கே நூற்றம்பது சீட்டு கேட்பாங்க. என்ன இப்போ இந்த இதில் நீங்கள் இந்த கேப்பில் என்ன வளர்த்துட்டீங்க? நீங்கள் எம்எல்ஏ எலெக்ஷன் அவங்களுக்கானதுங்க, மாநில கட்சிக்கானது. நீங்கள் அவங்க கொடுக்கறத வாங்கிக்கிட்டு இதாக போகிறதுல என்ன விஷயம்? நீ செய், ஜெயிச்சுட்டு வா, டெல்லியில் உன் இதை நான் செலிப்ரேட் பண்ணுறேன். அடுத்தது இந்த எலெக்ஷன் வரும்போது எங்களுக்கு எம்எல்ஏ சீட்ஸை விட எம்பிஸ் கூட வர மாதிரியா நீங்கள் பிளான் பண்ணீங்க, அந்த எலெக்ஷன் முக்கியம். நாளைக்கு மோடி அகற்றணும்னா நீங்கள் தேஜஸ்வி அல்லது மாநில கட்சிகளுடைய அவங்க பார்த்து உள்ள ஒர்க் பண்ணாம காங்கிரஸ் மட்டும் இந்தியா முழுக்க ஜெயிச்சு மோடி ஆட்சி விட்டு அகற்றிடுமா? முடியுமா? அது முடியாதுங்கிறதுனால தான் ரெண்டு முறை நீங்க ட்ரை பண்ணிட்டு இந்தியா பிளாக்னு திரும்ப வந்து வரக்கூடிய சூழல் வந்தது உங்களுக்கு. அப்படி பார்த்தும் கொண்டு போய் அங்கே நீங்க மெஜாரிட்டியில இல்லாத அளவுக்கு போயிருக்கீங்கன்னா மோடி திரும்ப உட்கார்ந்ததுக்கு காரணம் நீங்க பல ஸ்டேட்ஸ்ல காங்கிரஸ் ஸ்ட்ராங்காக இருந்த ஸ்டேட்ஸ்ல சேர்த்துக்காம விட்டதும், அவங்க ஸ்ட்ராங்காக இல்லாத ஸ்டேட்ஸ்ல போய் அதிகமாக கேட்டு அது இழுபறியில் போனதுதான் நிலைமை. இதுக்கு தான் மம்தா யாரும் கிட்ட வேண்டாம், நான் தனியாக நின்னுக்கிறேன்னு அவங்க ஓடி போயிட்டாங்க.
நானே நின்னுறேன். ஆ
உங்களுக்கு பத்தை கொடுத்து போறதுக்கு அந்த பத்தை பிஜேபி ஜெயிச்சானா நான் அரசியலை நான் பார்த்துக்கிறேன், உங்களுக்கு பத்தை கொடுத்து ஒன்றை வளர்த்து நீ அப்புறம் என் கூடயே சேர்ந்து வளர்ந்து நாளைக்கு எனக்கு போட்டியாக வர்றதுக்கு அவனும் நானும் எதிரியாவே கடைசி வரைக்கும் இருந்துட்டு போயிடலாம் அப்படிங்கிற அந்த கேல்குலேஷன் அவங்க போனாங்க. அப்போ நீங்கள் உங்களுடைய இந்த அளவுக்கு டிமாண்ட் பண்ணா நீங்க அஞ்சு வருஷத்துல கட்சி என்னென்ன வகையில பீகார்ல வளர்த்து காட்டுனீங்கிற கேள்வி இருக்கு. ராகுல் ஒருவருக்காக தூக்கி கொடுக்க முடியாது இல்ல. கட்சி தலைவர்களை அல்ல அங்க இருக்கக்கூடிய லோக்கல் லீடர்ஸை ராகுல் காந்தி சரியான அளவுக்கு ஹேண்டில் பண்ணல. இந்த இடத்துல யார் முடிவெடுக்கிறது? ஆள் ஆளுக்கு வருவாங்க. இப்ப இங்க ஒருத்தர் வந்து மேலிட பொறுப்பாளர்னு பேசினார்ல, எங்களுக்கு நூற்றி இருபத்தி ஐந்து சீட்டுகள் வரை நாங்கள் எதிர்பார்க்கிறோம்னா இருநூத்தி முப்பத்தி நாலு இல்லையா, பாதிக்கு பாதி வாங்கக்கூடிய அளவுக்கு நாங்கள் வளர்ந்திருக்கிறோம். ரைட்டு, நல்லது. எதுக்கு நூற்றி பதினஞ்சு கேட்டுக்கிட்டு நூற்றி பத்து கேட்டுக்கிட்டு இரநூத்தி முப்பத்தி நாலு நின்றுட்டு போங்க, அதுவும் முடியாது.
முழுமையா முழுமையா தனிச்சு நின்று உங்களுடைய வெற்றியை காட்டுங்க.
இப்போ இன்னைய டேட்டுக்கு லாலு, தேஜஸ்வி, லாலுவினுடைய ஆதரவாளர்கள் விசுவாசிகளுக்கு நாமினேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நேற்று தேஜஸ்வி அப்பா கூப்பிட்டு போய் போனார். நீங்கள் யோசிங்க சார், ஒரு ஆப்டிக்ஸ் இருக்குல்ல, லாலு கூப்பிட்டுக்கிட்டு தேஜஸ்வி போகும்போது நீங்கள் சீட் ஷேர் பத்து நாளைக்கு முன்னாடி முடிவு பண்ணிட்டு ராகுலும் தேஜஸ்வியும் போய் லாலு இந்த பக்கம் நிற்கும் போது கையெழுத்து போட்டு கொடுத்துருந்தா அதுக்கு ஆப்டிக்ஸ் வேற சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இன்னைக்கு அந்த கூட்டணியே ஒன்றும் இல்லைங்கிற முடிவுக்கு அந்த இமேஜ் இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கிறது வருது இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் அந்த இமேஜ் கூட ராகுல் காந்தி நின்று இந்தியாவினுடைய எதிர்கட்சி தலைவர் கூட நிற்கிறாரு, அந்த மாநிலத்தினுடைய எதிர்கட்சி தலைவரோட கூட நின்று போடுறாரு, ஆட்சி அமைப்புன்னு வெளியில் வந்து ஒரு பைட்டை கொடுத்துட்டு வந்தால் அது நேஷனல் ஃபீடு. இப்போ போயிட்டு வந்தது புகைப்படமாக நம்ம பார்த்துட்டு இருக்கோங்கிறதோட அது நிற்கிது.
ம்
அப்போ நீங்கள் உங்களுடைய வெயிட்டேஜ் அப்படிங்கிறது என்னவா இருக்குங்கிறத புரிஞ்சுக்காம மீண்டும் ஒருவேளை நிதிஷ் லாலு நிதிஷும் பிஜேபியும் வந்து ஆட்சியில் உட்கார்கிறது என்று சொன்னால் மிக நிச்சயமாக காங்கிரஸுக்கு தான் அந்த பெரிய கிரெடிட் போய் சேரும் அப்படிங்கிறது தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. இதை தாண்டி தேஜஸ்வி என்னை கேட்டால் மாநில உரிமைங்கிற லெவலில் நின்று அவர் போகிறதே பெட்டருங்கிற நிலைமைக்கு தான் இருக்குது.
ம்
ஏன்னா இப்போ இன்றைக்கு நாளைக்குன்னும் போது அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளே இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்களா, கேண்டிடேட் இரநூத்தி நாற்பத்தி மூணு நானே போடுறேன்னு போகிறது தான் வழியாக இருக்கும். அதை துணிஞ்சு அவர் செஞ்சுட்டு போகலான்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு. சிபிஐஎம்எல், சிபிஐஎம், அங்கே சிபிஐ வேற இருக்கிறாங்க. மூன்று கம்யூனிஸ்டுகள் எம்எல்ல தான் அங்கே ஸ்ட்ராங்கு. போன முறை ஏறத்தாழ பதினெட்டு நின்று ரெண்டு சீட் தான் தோத்தாங்க, பதினாலு சீட் வரைக்கும் அவங்க ஜெயிச்சிருந்தாங்க, டபுள் டிஜிட் வரைக்கும் போச்சு. ஸோ அவங்க அவங்க எங்கெங்க ஸ்ட்ராங்காக இருக்குங்களோ நின்னுங்க. ஆக மொத்தம் அது பிஜேபி எதிர்ப்புக்கானதாக இருந்துட்டு போட்டோன்னு வந்துடுறதே பெட்டர்னு கூட போகிற போக்க பார்த்தா தோணுது.
ம் ம்
இது போக புதிதாக கட்சி ஆரம்பித்த பிரசாந்த் கிஷோர் நன்றி வணக்கம், என்னுடைய தொண்டர்கள் நிற்பாங்கன்னு அவர் தப்பிச்சு ஓடிட்டாருங்கிறதையும் பார்க்குறோம். ஸோ பீகார் தேர்தல் முழுக்க முழுக்க தேசிய கட்சிகள் அதை காலி மாநில கட்சிகளை பலமடைந்து விடக்கூடாது என்கிற நோக்கத்தோடு வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கூட்டணி கொள்கை வைத்தே வேலை பார்க்கிறார்கள் அப்படிங்கிறது தான் இன்றைக்கான நிலையா இருக்கு.
ம் இல்லை, ஏற்கனவே வந்து எஸ்ஐஆரில் அங்கே மிகப்பெரிய பிரச்சனை வந்து ஓடிட்டுருக்கு. இந்த எதிர்கட்சிகளுக்கு வரக்கூடிய வாக்குகளை குறைக்கக்கூடிய திட்டங்கள் வந்து நடந்துட்டுருக்கு. அதில் ஒரு முடிவு இன்னும் எட்டப்படலை. அப்போது பிஜேபி வாரதுக்கான எல்லா வேலைகளும் ஒரு பக்கம் நடக்கு. இப்போ காங்கிரஸினுடைய அந்த கூட்டணியில் வந்து இன்னுமே முடிவு வராதது, இதெல்லாமே ஒரு நெகட்டிவாகத்தான் அமையும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்க.
இல்லை, அப்போ நீங்கள் இந்த அறிவு யாருக்கு சார் இருந்திருக்கும், இந்த உணர்வு யாருக்கு சார் இருந்திருக்கணும்? ஏற்கனவே வாக்காளர் பட்டியல் அவன் கை வச்சுட்டான்.
ம்
நீங்கள் எதிர்த்து போட்டியிடுவது நிதிஷ்குமாரினுடைய கட்சியவோ ஜேடியூவோ பிஜேபியவோ சிராக் பஸ்வானு ஜித்தன் ராம் மஞ்சி இன்னொரு கட்சி, இந்த அஞ்சு மட்டும் இல்லை கூடுதலாக தேர்தல் ஆணையம்னு ஆறாவது ஆளுங்கிற உணர்வு இருந்திருந்தா ஓட்சோரி கேம்பெயினை கொண்டு போய் லான்ச் பண்ணிட்டு ஓட்டரதிகாரி யாத்ராவை கொண்டு வந்த ராகுல் காந்தி அவர்கள் இது இவ்வளவு நாள் இழுக்க விட்டுருந்துருக்க கூடாது இல்ல.
ஆமாம். ம்
இந்த உணர்வு நம்ம எல்லாரையும் விட அரசியல்ல இருந்து எல்லாத்தையும் இழப்பதற்கு கையில இருக்கக்கூடிய நீங்கள் அங்க முடிவு பண்ணியிருக்கணும்.
ஆமாம்.
அந்த உணர்வு இல்லை அப்படிங்கிறத ஏன்னு வேணுமென்றால் இந்த தேர்தல் கையை விட்டு போச்சுன்னா தோல்விக்கு பிறகு காங்கிரஸ் யோசித்து கொள்ளட்டும், யோசிக்க விருப்பம் இருந்தா பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு தான் அது போய் நிக்குது.
ம் ம்
பாப்போம் இது எதை நோக்கி போகுதுன்னு.
தொடர்ந்து பேசுவோம் பீகார் தேர்தல் பற்றி இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.